சாம் பி செல்லத்துரை அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்பவும் மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். விசுவாசத்தை குறித்த ஒரு பெரிய லெசன் வேதத்தில் இருக்குமானால், இயேசு போதித்த ஒரு காரியம் இருக்குமானால் இந்த வேத பகுதி தான். மூணு வசனம் தான் வாசித்தேன் நானு, ஆனால் அதற்கு மேற்பட்ட வசனங்கள் இங்கே இருக்குது. இயேசு விசுவாசத்தை குறித்து போதிக்கிற ஒரு பகுதி. விசுவாசம்னா என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதை ஜெபத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஒரு பகுதியை கவனிச்சாலே நிறைய காரியங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இது இயேசுனுடைய போதனைகள். இதை குறித்து சொல்லும்போது சொல்லுகிறார், நான் ஏற்கனவே சொன்னேன் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, விசுவாசிப்பதை காட்டிலும் வாயை திறந்து நாம் என்ன சொல்லுகிறோம் என்பதில் மூணு மடங்கு கவனம் அதிகம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் விசுவாசிக்கிறதை பற்றி ஒரு முறை தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வாயில சொல்லுகிறத பற்றி மூணு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியாகும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். சொல்லி சொன்னபடியே சொன்னபடியே சொல்றதை பற்றி, வாயில சொல்றதை பற்றி மூன்று தடவை சொல்லி இருக்குது. ஆகவேதான் ஒரு பழம்பெரும் பிரசங்கியார் அந்த காலத்திலே சொல்லிட்டாரு, பல வருஷத்துக்கு முன்னால் என் காதுபட ஒரு கூட்டத்துல சொன்னாரு, எனக்கு இன்னைக்கும் மறக்கல. மூணு தடவை சொல்லியிருக்கிறதுனால விசுவாசிக்கிறதை விட வாயில என்ன சொல்றோம்ங்கிறதுல மூணு மடங்கு அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஒரு பெரிய ஞானமான ஒரு போதனை அந்த காலத்திலே போதித்தார். அதை கடைபிடித்தால் விசுவாசம் செயல்பட ஆரம்பித்து விடும். இன்னைக்கு இன்னொரு காரியத்தை காண்பிக்க போறேன், விசுவாசம் எப்படி இயங்குகிறது ஜெபத்திலே என்று பாருங்க. அந்த இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லின்னு சொல்லியிருக்க. அங்க மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஜெபத்தை குறித்து, ஜெபம் எப்படி ஆக்சுவலா வேலை செய்யுதுன்றது. ஒண்ணு, மலையை பார்த்து, மலைன்னா என்ன பிரச்சனை, நம்முடைய நோய், நம்முடைய தரித்திரம், நம்முடைய இல்லாமை, நம்முடைய வறுமை, நம்முடைய மலை போன்ற பிரச்சனைகள், நமக்கு எதிராக எழும்பி இருக்கிற விரோதிகள், இவைகள்லாம் மலை போன்ற பிரச்சனை மாதிரி இருக்குது. மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுந்து போ என்று சொல்லி, அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஜெபத்துல சொல்ல வேண்டும். மலையை பார்த்து அழுதுட்டு இருக்க கூடாது, மலையை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது, மலையை பார்த்து சொல்ல வேண்டும். மலையை பார்த்து போ, தள்ளுண்டு போ, வியாதியே போ, நோயே போ, தரித்திரமே போ, என்னை விட்டு நீங்கி போ, கவலையே என்னை விட்டு நீங்கி போ, பாரமே என்னை விட்டு நீங்கி போ, பொல்லாத எண்ணங்களை என்னை விட்டு நீங்கி போ. மலை போன்ற பிரச்சனைகளை பார்த்து சொல்றது முதல் ஸ்டெப். ரெண்டாவது, தான் சொன்னபடியே ஆகும் என்று சந்தேகப்படாமல் இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். சொன்ன பிறகு சொன்னபடியே ஆகும்னு விசுவாசிக்க வேண்டும். மூன்றாவது, அவன் சொன்னபடியே ஆகும். த்ரீ ஸ்டெப் ஃபார்முலா ஜபத்துக்கு. ஒன்னு சொல்லணும், மலையை பார்த்து, பிரச்சனையை பார்த்து போன்னு போன்னு சொன்ன பிறகு உடனே கண்ணை திறந்து பார்த்து என்ன போலையே இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு, போல பிரதர், நான் சொன்னேன் பிரதர், ஆனா போல, நான் போன்னு சொன்னேன், நான் போயிடுன்னு நினைச்சேன், கண்ணை திறந்து பார்த்தேன்னு சொல்ல போல அப்படின்னு கூடாது. ஏன் என்று சொன்னால் நான் சொல்றேன் பாருங்க, இயேசு இங்க வார்த்தைகளை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசுகிறார். வார்த்தையை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசுகிறார். சொல்லி எல்லாம் சொல்லுங்க, சொல்லி தள்ளுண்டு போ என்று சொல்லி. அப்ப வார்த்தையை பற்றி தான் பேசுறார். இந்த முழு லெசனே வார்த்தையை பற்றி தான். இதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறார் பாருங்க. அநேக நேரத்தில் இயேசு சில காரியங்களை தத்ரூபமா செய்து காமிக்கிறார். நான் பள்ளிக்கூடம் போகும்போது லேப் கிளாஸ்ன்னு ஒன்று வைக்கிறாங்க இல்லையா? லேப்ல என்ன பண்றாங்க, அங்க ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டர் இருக்கிறார். டெமான்ஸ்ட்ரேட்டர் என்ன பண்றாரு, ஒரு டீச்சரோட வித்தியாசமானவர். டீச்சர் என்ன சொல்றாரு, தியரட்டிக்கலா போதிக்கிறாரு, படங்கடம் வரைஞ்சி போர்டில் அவர் விளக்கி விளக்கி சொல்றாரு. ஆனா விளக்கி சொன்னா சரியா ஏற மாட்டேங்குது. அதனால லேபு கொண்டு போறாங்க. லேபு கொண்டு போய் குறிப்பா அந்த கெமிஸ்ட்ரியில என்ன பண்றாங்க, இது அதையும் கலந்து எப்படி கலர் மாறுது, என்ன ஆகுது, ரியாக்ஷன் என்ன, எல்லாம் அப்படியே நாம நின்று கண்ணார பார்க்க முடியாது. கிளாஸ்ல என்னத்தை படிச்சோமோ அதை அப்படியே பார்க்கும்படியாக லேப்ல கொண்டு போய் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுகிறார்கள். டெமான்ஸ்ட்ரேட்டர் அதை தான் பண்றார். இவர் கொஞ்சம் வித்தியாசமான டீச்சர், செய்து காண்பிக்கிறார். இயேசு ஒரு அற்புதமான டெமான்ஸ்ட்ரேட்டர், போதிக்கிறவர் மட்டுமல்ல, அற்புதமான ஒரு டெமான்ஸ்ட்ரேட்டர். ஆகவேதான் இந்த மார்க் பதினொன்றாம் அதிகாரத்தில் இந்த மூணு வசனம் வாசித்தினா அதனுடைய பின்னணியை நாம் வாசிக்க வேண்டும். வாசிக்கிறோம் பாருங்க, அதுக்கு பின்னால சில வசனங்களை வாசிக்கிறேன். பன்னிரெண்டாம் வசனம், மார்க் பதினொன்னுலயே பன்னிரெண்டாம் வசனத்தை அங்கிருந்து வாசித்து வந்துதான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கெல்லாம் வரணும். மறுநாளிலே அவர் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. பதிமூணு, அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாவது அகப்படுமா என்று பார்க்க வந்தார். இலைகள் உள்ள அத்திமரம்னா இலை இல்லைன்னா மரம் செத்து போச்சு, பட்டு போச்சுன்னு அர்த்தம். இந்த மரம் பட்டு போல நல்லா இருக்குது, நல்லா இருக்கார் அத்தி மரம். இலைகள் உள்ள அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அது எல்லாம் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். அத்திப்பழ காலமாயிராதபடினால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. வெறும் இலை தான் இருக்குது, பழம் காணல. பழம் இல்லாததுக்கு என்ன காரணம்? இது அத்திப்பழ காலம் கிடையாது, சீசன் இல்லை. பாவம் அந்த மரம் என்ன தப்பு செஞ்சது? ஒண்ணுமே செய்யல. அது சீசனுக்காக காத்திட்டு இருக்குது. அது சீசன் வந்தா தானா பழத்தை பிறப்பிக்கும், அது கனி கொடுக்கும். அது பேசாம இருக்குது, இலை இருக்குது, ஜீவனுள்ள மரம், அது நல்லா இருக்குது. இந்த மரம் ஒரு தப்பும் பண்ணல. பாருங்க என்ன சொல்றாரு. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். இங்கேதான் ஹிச்சு. வேத வசனத்தை வாசிக்கும் பாருங்க, ஏன் அப்படி சொன்னாரு? உடனே நமக்கு ஒரு அப்செட் ஆயிடுறோம். என்னையா அது நல்ல மரம், இலை இருக்குது, நல்ல மரம் தானே அது, அது ஒன்றும் பட்டு போன மரம் இல்லை, அது என்ன தப்பு பண்ணுது? ஒரு தப்பும் பண்ணல, சீசனுக்காக காத்துட்டு இருக்குது, இது தப்பா? அவ்வளோ கோபம் வரலாமா அவருக்கு, இயேசுநாதருக்கு? இவ்வளோ கோபம் வரலாமா ஐயா? எனக்கெல்லாம் கோபமே வராதியா.
அவருக்கு அவ்வளவு கோபம் பாருங்க. வந்து சாப்பிட வந்தாரு, இல்லைன்னு உடனே இனி ஒரு காலம் ஒருவனும் முன்னிடத்துல புசியாது இருக்க கடவுள்னு வாழ்நாள் முழுக்க அந்த மரம் ஒண்ணுத்துக்கு உதவாத மரமாக்கிட்டு போயிட்டாரு. இப்படி சபிக்கலாமா ஒரு மரத்தை அப்படிங்கிறாங்க. வசனங்களை ரொம்ப தெளிவா கவனிக்கணும் பாருங்க. என்ன சொல்லியிருக்கு பாருங்க. அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பெரிய அண்டர்லைன் பண்ணீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். எல்லாம் சொல்லுவோம், அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். அப்பனா என்ன அர்த்தம்? இவன் கேட்கும்படியா வேணும்னே என்னத்தையும் செய்யறார். டெமான்ஸ்ட்ரேஷன் நடக்குது இங்க. அதை அவர்கள் கேட்டார்கள்ன்றதான் முக்கியம். அப்போ இந்த அத்தி மரம் கெட்ட மரம் கிடையாது, இது நல்ல மரம் தான். இவர் ஏதோ ஒண்ணு செய்யறாரு, செய்து காமிச்சாதான் இது விளங்குன்ற ரீதியில அவர் விசுவாசத்தை நடைமுறையில செய்து காண்பிக்கிறார், எப்படி விசுவாசம் இயங்குகிறது என்பதை. அதை அவர்கள் கேட்டார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்புறம் பாருங்க, அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களுடைய ஆசனங்களையும் கவிழ்த்து ஒருவனும் தேவாலயத்தின் வழியாய் யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல். தேவாலயத்துல பாருங்க, அது ஒரு கமர்ஷியல் பிளேஸ் ஆக்கிட்டாங்க. ஏன் இயேசுவுக்கு அங்க அவ்வளவு கோபம் பாருங்க. சவுக்கு எடுத்து வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டாராம், விரட்டி அடிச்சிருக்காரு. ஏன்னு சொன்னா இவன் பலியிட வர்றவன் தேவாலயத்துல வந்து எவனா ஒருத்தன் எடுத்துட்டு வராம வந்துட்டான்னு வைங்க, பெரிய பிரச்சனை தான். உள்ள வந்து ஒரு புறா வாங்கணும்னா, தேவாலய வளாகத்துல வந்து புறா வாங்கணும்னா புறா நாலு மடங்கு விலைக்கு விற்கிது. காசு மாத்தணும்னா இங்க ரேட் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் வந்து ரொம்ப லோ, நிறைய காசை வாங்கிட்டு கொஞ்சத்தை தர்றது. இது ஒரு கமர்ஷியல் பிளேஸ் ஆயிடுச்சு. உள்ள வந்தவொடனே மாட்டிக்கிட்டான்னு அர்த்தம். தேவாலயத்தை அந்த மாதிரி ஆக்குனாங்க. அதனால தான் இயேசு கோபம், எல்லாம் ஏஞ்சி போடுன்றார். இங்க வந்து இந்த வேலை கூடாது, இது வந்து பணம் பண்ணுகிற இடம் கிடையாது, இது இப்படிப்பட்ட இடம் கிடையாது. அவன் பலியிடுறதுக்குன்னு வருகிறான், அவனுக்கு நியாயமான விலையில விற்காம இப்படி வித்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி புறா விற்கிறவர்களை எல்லாத்தையும் துரத்தி அடிக்கிறாரு. பிறகு என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். பிறகு பாருங்க, அதை வேதபாரர் பிரதான ஆசாரியர் கேட்டு அவரை கொலை செய்ய வகை தேடினார்கள். ஏன்னா இவங்கெல்லாம் அந்த பிசினஸ்ல கொஞ்சம் ஈடுபாடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் அங்கே கடை செட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. அவங்க பிள்ளைகள், அவருடைய மாமாங்க மச்சாங்க எல்லாம் வந்து அங்கே உள்ள கடை வச்சிருப்பாங்க. இவரை கொலை பண்ணணும், ஏன்னா இது எல்லாத்தையும் பொழப்ப கெடுக்கிறாரு இவருன்னு சொல்லி அவர் மேல ஒரே கோபம். ஆகிலும் ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டபடினாலே அவருக்கு பயந்திருந்தார்கள். சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். இதை ஏன் எல்லாத்தையும் வாசிக்கிறேன்னா கவனிங்க. எருசலேமுக்கு வர்றாரு. வரும்போதுதான் பெத்தானியான்ற ஊர் எருசலேமுக்கு வெளியே இருக்குது. அதுல இருந்து புறப்பட்டு அவுட்ஸ்கர்ட்ல இருந்து கிளம்பி உள்ள வர்றாரு. வரும்போதுதான் மரத்தை பார்க்கிறாரு, ஏதாவது இருக்குமான்னு கிட்ட போறாரு. அப்புறம் அதை அந்த மரத்தை இனி ஒரு காலம் முன்னிடத்தில் எவனும் புசியாது இருக்க கடவுள்னு சொல்லுகிறாரு. இதை எல்லா சீஷனும் பார்த்தார்கள். பிறகு தேவாலயத்தில் போய் அங்கே புறா விற்கிறவர்கள் அவர்களை எல்லாத்தையும் விரட்டிட்டு உபதேசித்து விட்டு திரும்பி எங்க போறாரு? பெத்தானியாவுக்கு போறாரு. இருபதாம் வசனம், மறுநாள் காலையிலே அவர்கள் அவ்வழியாய் போகும்போது அந்த அத்தி மரம் வேரோட பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். இதுக்குதான் இவ்வளத்தையும் வாசித்தேன். ஏன்னா வந்தாரு, செஞ்சாரு, அந்த வர்ற வழியில தான் அத்தி மரத்தை பார்த்து இப்படி சொன்னாரு, பேசினாரு. இனி ஒரு காலம் எவனும் உன்னிடத்துல கனி புசியாது இருக்க கடவன்னு. அப்புறம் திரும்பி பெத்தானியாவுக்கு போயிட்டு பெத்தானியாவில இருந்து அடுத்த நாள் திரும்பி வருகிறார். இருபத்தி நாலு மணி நேரம் கடந்து போயிடுச்சு பாருங்க. அடுத்த நாள் திரும்பி வரும்போது அந்த மரம் வேரோட பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். அப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் விசுவாசம் எப்படி இயங்குகிறது. அவர் சொன்னார், மரத்தை பார்த்து, இனி ஒரு காலம் உன்னிடத்தில் எவனும் கனியை புசியாது இருக்க கடவன் சொன்னாரு. அதனாலதான் அந்த இலை இருந்தது அந்த மரத்துல நான் வாசித்ததை ரொம்ப அழுத்தி சொன்னேன். இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை கண்டு, ஏன்னா அது நல்ல மரம், நல்ல மரத்துக்கு அடையாளம் அது, இலைகள் இருக்குது. அதுகிட்ட வந்து தான் பேசினாரு. பேசிட்டு தேவாலயத்துக்கெல்லாம் போயிட்டு திரும்பி அதே வழியே தான் வந்திருப்பாங்க. வரும்போது பார்த்தா ஒண்ணுமே வித்தியாசமே இல்லை. சொல்லிட்டு இனி ஒரு காலம் புசியாது இருக்க கடவன், எவனும் உன்னிடத்துல கனி புசியாது இருக்க கடவன் அந்த மரத்தை சபிச்ச உடனே உடனே ஒண்ணும் மாறி இல்லை. சபிச்சுட்டு பாக்குறாரு, எல்லாம் அப்படியே தான் இருக்குது, மரம் அதே மாதிரிதான் இருக்குது பாக்குறதுக்கு. போறாரு தேவாலயத்துக்கு போய் எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு உபதேசம் எல்லாம் பண்ணிட்டு திருப்பி அதே வழியா திரும்புறார்கள். அப்பவும் பாக்குறாங்க, அப்பவும் ஒண்ணும் நடக்கவில்லை. அடுத்த நாள் திரும்பி வரும்போது, நல்லா கவனிங்க, அடுத்த நாள் திரும்பி வரும்போது அந்த மரத்துல வேரோட பட்டு போயிருக்கிறதை காண்கிறார்கள் அவர்கள். அந்த மரத்துல எல்லாம் பட்டு போயிடுச்சு. வேர்ல பட்டு போகும்போது இலை உதிர ஆரம்பிக்கிறது. பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்தி மரம் பட்டு போயிற்று என்றான். அப்பதான் பேதுரு சொல்றான், ஆண்டவரே நீர் சபித்த அத்தி மரம் பாருங்க பட்டு போயிற்று என்று. அடுத்த வசனம் இருபத்தி ரெண்டு, இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். அநேக வேத போதகர்கள் இதை எப்படி மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்கிறார். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் எழுதியிருக்கு. தேவனுடைய விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் என்று தான் அதை வாசிக்க வேணும், அப்படிதான் அதை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். காரணம் இருக்குது. இங்க தேவனுடைய விசுவாசம், நம்முடைய தேவன் விசுவாச தேவன். Our God is a faith God. எல்லாம் சொல்லுங்க, faith God. Faith Godனா என்ன? தேவன் விசுவாச தேவன்னா ஒருத்தர் கேட்கிறாரு, அப்ப கடவுள் கூட விசுவாசிக்கிறாராங்க, அவரையும் நம்மள மாதிரி ஆக்கிட்டீங்களே, அவரும் ஏதோ ஒன்றை விசுவாசத்தை பெற்றுக்கொள்றாரா? விசுவாசம்னா என்னன்னு விளங்கல பாருங்க சிலருக்கு. God is a faith God என்று சொல்லும்போது, நம்முடைய தேவன் விசுவாச தேவன் என்று சொல்லும்போது என்ன அர்த்தத்துல சொல்றோம்? எப்படி அவர் ஃபெய்த் காடா இருக்கிறாரு? ஃபெய்த் காட்னா என்ன? ஃபெய்த் என்று சொன்னாலே வார்த்தையோடு சம்பந்தப்பட்டது அது. அதனால்தான் விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினாலே வரும். வார்த்தையை கேட்கறதுனாலதான், அதை விசுவாசிக்கிறதுல தான் விசுவாசம் வருகிறது. வார்த்தையை பேசுறதுனால தான் விசுவாசம் ரிலீஸ் ஆகிறது, புறப்பட்டு போய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அப்ப வார்த்தைக்கு விசுவாசத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு பாருங்க. ஆகவே ஃபெய்த் காட் என்று சொன்னால் என்ன? அவர் விசுவாச தேவன் என்று சொன்னால் அவர் வார்த்தையின் தேவன். வார்த்தையை சொல்லுகிறார், அது அப்படியே ஆகும் என்று விசுவாசிக்கிறார், அது அப்படியே ஆகிறது. திருப்போம், ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துக்கு திருப்போம். இதெல்லாம் பார்த்தாதான் நமக்கு விளங்கும் பாருங்க. ஏன்னா நான் சொல்லிட்டு போனா சிலர் ஒருவேளை அதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் பார்க்காதவர்கள் இருப்பாங்க, அதனால தான் வாசித்து காமிச்சிடுறது பெட்டரு. ஒன்னாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். அப்படின்னா என்று சொன்னார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். அப்ப பாருங்க, இதே த்ரீ பாயிண்ட் ஃபார்முலா தான் அங்கேயும் நடக்குது. மார்க் பதினொன்னு இருபத்தி மூணுல மலையை பார்த்து சொல்ல சொல்றாரு. சொன்ன பிறகு இருதயத்துல சந்தேகப்படாமல் விசுவாசிக்க சொல்றாரு. பிறகு சொன்னபடியே ஆகும் என்று சொல்லுகிறார். அப்பன்னா என்ன அர்த்தம்? விசுவாசம் இப்படி இயங்குகிறது. வாயை திறந்து சொல்லுகிறோம். பிரச்சனை எல்லாம் கடினமா இருக்கும்போது, வியாதி அங்க இருக்கும்போது, வியாதி தலை தூக்கி கை ஓங்கி நிற்கும் போது அந்த வியாதியை பார்த்து சொல்லுகிறோம். அந்த பிரச்சனையை பார்த்து மலையை பார்த்து சொல்ல சொன்னது போல சொல்லுகிறோம். சொன்ன உடனே கண்ணை திறந்து பார்த்த உடனே அதுல பெரிய வித்தியாசம் ஒண்ணு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்துல என்ன பண்ணணும்? சந்தேகப்படாமல் இருதயத்துல விசுவாசிக்க வேணும். என்னன்னு விசுவாசிக்க வேணும்? சொன்னபடியே ஆகும் என்று விசுவாசித்து கொண்டே இருக்க வேணும். போன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து போல பிரதர் போல பிரதர் ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு வரக்கூடாது. போன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்லிட்டு வரணும்? அதை போன்னு சொல்லியாச்சு. அந்த மலை போற மலை. இது என்ன மலை? இது போற மலை. எந்த நேரமும் அது ஒண்ணுமில்லாமல் போகும். அது போன்னு கட்டளை கொடுத்தாச்சு, போன்னு சொல்லியாச்சு, சொன்னபடி ஆகும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்து சொன்னதையே தான் பேசிட்டு இருக்க முடியும். சொன்னது ஒண்ணு, பேசுறது இன்னொன்னா இருக்கக்கூடாது. சொன்னதுக்கும் அது நடக்கிறதுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருக்கிறது என்பதை இயேசு அங்க போதிக்கிறார். சொல்லி சொன்னபடியே ஆகும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், அந்த கேப்ல விசுவாசிக்க வேண்டும். அப்புறம் சொன்னபடியே ஆகும். இந்த மூணு ஸ்டெப் பாருங்க, அப்படியே வருது ஆதியாகமத்துல. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். அப்புறம் தான் என்ன ஆகுது? வெளிச்சம் உண்டாயிற்று. அப்புறம் தான் அவரு அதை பார்த்தார். இதே மாதிரி திரும்ப திரும்ப வருது பாருங்க. ஒவ்வொரு தடவையும் சொல்லுகிறார். ஆறாம் வசனம் பாருங்க, தேவன் ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவுது என்றும் அது ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரிக்க கடவுது என்றும் சொன்னார். அடுத்த வசனத்துல கடைசியில பாத்தீங்கன்னா அது அப்படியே ஆயிற்று. வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவுது என்றார். ஒன்பதாம் வசனம். அது அப்படியே ஆயிற்று. நீங்க ஒன்னாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, திரும்ப திரும்ப அப்படிதான் வரும். சொன்னார், அது அப்படியே ஆயிற்று. பிறகு அதை கண்டார். எல்லாரும் சொல்லுவோம், சொன்னார், அது அப்படியே ஆயிற்று, அதை கண்டார். சொன்னார், அது அப்படியே ஆயிற்று, பிறகு அதை கண்டார். இதுதான் விசுவாசம் இயங்குகிற, இதுதான் விசுவாச தேவன். இங்க விசுவாச தேவன் எப்படி வேலை செய்யறாரு? சொல்லுகிறார், சொன்னபடி ஆகிறது, அப்புறம் தான் கண்ணால பார்க்கிறார். விசுவாச தேவனின் விசுவாச பிள்ளைகள் நாம்.
நாய் என்ன குட்டி போடுது? பன்னி குட்டியா போடுது? கிடையாது. நாய் நாய் குட்டியை தான் போடும். பன்னி பன்னி குட்டி தான் போடும். கழுதை கழுதை குட்டியை தான் போடும். தக்காளியை வச்சா தக்காளி தான் உண்டாகும். மாமரத்தின் விதையை கொண்டு போய் வச்சா மாமரம் உண்டாகும், அது மாங்கனி கொடுக்கும். அப்படியானால் விசுவாச தேவன் பிள்ளைகளை உருவாக்கினார் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருப்பாங்க? விசுவாச பிள்ளைகள். எல்லாம் சொல்லுங்க, நான் விசுவாச பிள்ளை. அப்ப விசுவாச பிள்ளையினால் தான் இந்த உபதேசம். அப்போ விசுவாச தேவன் அவர் ஒண்ணு சொல்றாரு, சொன்னபடி ஆகுறது, அப்புறம் தான் காண்றாரு. விசுவாச தேவன் விசுவாச பிள்ளைன்னா என்ன? தேவனை போலவே வாழுகிற விசுவாச பிள்ளைகள், தேவனை போலவே காரியங்களை செயல்படுத்துகிறவர்கள். ஆகவேதான் இந்த சொல்றதை பற்றி வேதவசனம் அவ்வளவு போதிக்கிறது பாருங்க. நீதிமொழிகள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா நாவின் வார்த்தைகளை பற்றி அவ்வளவு சொல்லுது. இந்த நாவு ஜீவ விருட்சமா இருக்குது, இந்த நாவை கொண்டுதான் நாம் தெரிந்து கொள்ளுகிறோம் நன்மையானவைகளை. இதெல்லாம் வேதவசனம் திட்டவட்டமாய் போதிக்கிறது. ஆகவே விசுவாச தேவனுக்கு பிறந்த விசுவாச பிள்ளைகள் தேவனை போலவே இயங்குகிறார்கள். ஆகவேதான் மனுஷனா இந்த பூலோகத்துல வந்து மாம்ச ரூபம் எடுத்து மனுஷனா நீ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறார். இப்படிதான் இருக்கணும் மனுஷன். மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே ஆகும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். எல்லாம் சொல்லுங்க, அவன் சொன்னபடியே ஆகும். எப்படிங்க இவ்வளவு பிரச்சனை என் வாழ்க்கையில? நீங்கள் சொன்னபடியே ஆயிட்டு இருக்குது. ஹலோ, என்னங்க இவ்வளோ பெரிய சிக்கல், இவ்வளோ பெரிய பிரச்சனை, நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அதெல்லாம் இப்போ ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் கேன்சல் பண்ணி இயேசுடைய ரத்தத்தை தெளிச்சு இதெல்லாம் அப்புறப்படுத்தி இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு விட்டு இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு இப்ப சொன்னதெல்லாம் விளைஞ்சு வந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே நட்டதெல்லாம் விளைஞ்சு லாரி லாரியா வந்துகிட்டு இருக்குது சிலருக்கு. இருக்கீங்களா? ஏற்கனவே தோல்வியும் வியாதியும் விரக்தியும் ஏமாற்றத்தையும் தரித்திரத்தையும் பேசி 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 அதை வளர்த்து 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 அதுக்கு தண்ணி பாய்ச்சி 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 பன்னி கும்பல்ல சிக்கினவர்கள் பாரி அப்படியே அதுலேயே கலந்து உழண்டு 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 அதனுடைய விளைச்சல் அமோக விளைச்சல் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து வசனத்தை கேட்குறீங்க, இன்னைக்கு வசனத்தை கேட்டு இது வளரணும். ஆனா முதல்ல அதை கேன்சல் பண்ணணும். அந்த லாரியெல்லாம் அங்கேயே அவுட்டர்லேயே நிற்க வைக்கணும், உள்ள வந்துடக்கூடாது. ஏனென்றால் அது அன்னைக்கு பேசினதுடைய விளைவு, அன்னைக்கு நாம் சொன்ன பலவீனத்தின் வார்த்தைகளின் விளைவு, ஆரோக்கியம் இல்லாத வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் தாறுமாறான வார்த்தைகள், அதனுடைய விளைவுகள் நம்முடைய வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறதெல்லாம் ரொம்ப ரியல் ஸ்பிரிச்சுவல் பிரின்சிபல்ஸ் தெரியுமா? இந்த வார்த்தைகள் உள்ள போய் இப்ப வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும், இது விதைக்கப்பட வேண்டும், இது கொஞ்சம் காலம் வேணும், நேரம் வேணும். இது வந்து உள்ள போய் அது தண்ணீர் பாய்ச்சப்பட்டு அது பொறுத்திருந்து அதனுடைய விளைச்சலை நாம் பெற வேண்டும். அதுக்கு நடுவில் அதெல்லாம் தடுத்து நிறுத்த வேணும், அந்த விளைச்செல்லாம் வேண்டாம் என்று சொல்லி தள்ள வேண்டும். இதெல்லாம் இருக்குது பாருங்க. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை.
அப்ப நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க வாயை திறந்து என்ன சொல்ல வேணும்? இயேசுவின் நாமத்தினாலே வியாதியே என்னை விட்டு நீங்கி போ. நீங்கி போன் பண்ணிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணோம்? இல்லை பிரதர், ஜெபம் பண்ணார் பிரதர், நேற்று நான் ஜெபம் பண்ணேன், இருந்தாலும் அப்படியே தான் இருக்குது பிரதர், வலி அப்படியே தான் இருக்குது. இல்லை, அது சரியில்லை, அந்த பேச்சே சரி கிடையாது. அடுத்த நாள் என்ன பண்ணணும்? இந்த பிரச்சனை நீங்கி போகிற பிரச்சனை, அவருடைய தழும்புகளாலே நான் குணமானேன் என்று வேத வசனம் எழுதியிருக்கிறது. அவர் அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறவர், என் ஆயுச நாட்களை பூரணப்படுத்துகிறவர் என்று எழுதியிருக்கிறது. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த என்ன ஜெபம் பண்ணீங்களோ அதுக்கேற்ற வார்த்தைகளை அடுத்த நாள் பேச வேண்டும். பார்க்கிற அறிகுறியெல்லாம் பேசுறது பெரிய ஞானம் இல்லை. சிலர் சொல்றாங்க, சுகமானா நான் சுகமானேன்னு பேசுறேன் பிரதர், சுகமான பிறகு நான் சுகமானேன்னு சொல்றேன் பிரதர். இது என்ன சுகமாக முன்னாலேயே நான் சுகமானேன் சுகமானேன் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் எப்படி சொல்ல முடியும்? பைபிள் அப்படிதான் சொல்லி இருக்குது. பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்லிக் கொள்ளட்டும். ஏன் நான் சுகமான பிறகு நான் குணமானேன்னு சொல்றது ஒண்ணு பெரிய காரியம் இல்லை. அது எப்படி இருக்குன்னா, ஸ்டவ்வை பார்த்து நீ முதல்ல நெருப்பு கொடு, அப்புறம் நான் கேஸ் கொடுக்குறேன்ற மாதிரி இருக்குது. கேஸை கொடுத்தாதான் அது நெருப்பு கொடுக்கும். அது கேஸுக்காக காத்திருக்குது. அது சொல்லுது, நான் சமைக்க ready, I am ready, are you ready? நான் ஆயத்தமா இருக்கிறேன், கேஸை கனெக்ஷன் கொடு, கேஸ் ஃபுல்லா இருக்கணும், கொண்டாந்து ஹுக்கப் பண்ணு, ஆன் பண்ணு, பத்த வை, நான் எரிவேன். நீங்க என்ன சொல்றீங்க? எரி முதல்ல பார்க்கலாம், அப்புறம் நான் கேஸ் கொடுக்குறேன். நான் சுகமாகிறதுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? சுகமான பிறகு நான் சொல்றேன் சுகமான, சுகமான பிறகு சுகமானன்னு சொல்றதுக்கு பெரிய ஞானி தேவையில்லை, அதுக்கு பெரிய விசுவாசி தேவையில்லை. சுகமாகிறதுக்கு வழி என்ன? தேவனுடைய வார்த்தைகளை வாயில வைத்து அதை பேச வேண்டும். அநேகர் சொல்றாங்க, எப்படியா நான் சொல்றது, அப்படி எப்படி இந்த விசுவாசத்தை நான் பயிற்சி வைக்கிறது? சுகமாகிறதுக்கு முன்னாலே சுகமானன்னு சொல்ல முடியுமா? என் தேவைகள்லாம் இருக்குது, கடனில் மூழ்கி கிடக்கிறேன், பிரச்சனையில் இருக்கிறேன், ஆனால் என் தேவன் என் குறைகளெல்லாம் அவர் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார் நான் எப்படி சொல்றது? பார்த்தா அப்படி இல்லைங்களே, என் வாழ்க்கை பிரச்சனையா இருக்குது, எப்படி நான் அதை சொல்ல முடியும்? எல்ஷதாய் தேவன் நான் எப்படி சொல்ல முடியும்? என் வாழ்க்கை எவ்வளோ பெரிய பிரச்சனையில மூழ்கி கிடக்கிறேனே, எப்படி நான் மூழ்கி கிடக்கிறேன் மூழ்கி கிடக்குன்னு சொன்னா இன்னும் மூழ்கிட வேண்டியதுதான். எப்படி வெளியே வர்றதுன்றதை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். சிலர் சொல்றாங்க, எப்படியா நடக்கிறதுக்கு முன்னால எப்படி நான் நடந்ததுன்னு விசுவாசிக்கிறது? அப்படிதான் வாயில பேசுறது. சுகமாறதுக்கு முன்னால குணமானேன்னு சொல்ல முடியுமா? ஏன் பொருளாதார பிரச்சனை தீர்றதுக்கு முன்னால அவர் எல்ஷதாய் இன்னும் அவர் என் தேவைகளெல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார்னு சொல்ல முடியுமா? நான் சொல்லுகிறேன், நான் சொல்ல முடியாதுன்னா இங்க இருக்கிற யாருமே நீங்க ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று கிளைம் பண்ண முடியாது. எடுப்போம் ரோமர் பத்து ஒன்பது பத்து. என்னவென்றால் கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நல்லா கவனிங்க, சிம்பிள் மேட்டர். பாவி எப்படி ரட்சிக்கப்படுகிறான்? ஒருத்தன் பொல்லாத பாவியா இருக்கான், தேவனை விட்டு தூரமா இருக்கிறான். இந்த பாவி வந்து ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறான். அவன் என்ன பண்ணணுமா? இருதயத்துல விசுவாசித்து வாயினால் அறிக்கை செய்யணும், அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். எத்தனை பேர் அதை பண்ணிருக்கீங்க? இவ்வளவுதானா? இவ்வளவு பேர் தானா? எவ்வளவு பேர் அதை பண்ணிருக்கிறீங்க? இருதயத்துல விசுவாசித்திருக்கீங்க, வாயினால் அறிக்கை செய்திருக்கீங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஆமென்னு சொல்லுங்க.
அது எப்படி? அது சும்மா வாயில அறிக்கையிட்டு இருதயத்தில் விசுவாசித்தா ரட்சிக்கப்பட்டீங்களா? நான் சொல்லுகிறேன், ரட்சிக்கப்படுகிறதுங்கிறது எல்லா அற்புதத்தை காட்டிலும் பெரிய அற்புதம். ஒரு குஷ்டரோகி சுகமாறதை விட பெரிய அற்புதம் அது. செத்தவனை உயிரோடு எழுப்புறதை விட பெரிய அற்புதம் அது. பாவியா இருக்கிற மனுஷன் ரட்சிக்கப்படுறது. அப்பேற்பட்ட அற்புதங்கள் எல்லாவற்றை காட்டிலும் பெரிய அற்புதமே எப்படி நடக்குது? இருதயத்தில் விசுவாசித்து வாயினால அறிக்கை செய்வதனால் தான் நடக்கிறது. வாயில் அறிக்கை செய்து இருதயத்தில் விசுவாசத்தோட என்ன சொல்றீங்க? நான் ரட்சிக்கப்பட்டாச்சுன்றீங்க. எப்படி ரட்சிக்கப்பட்டதுக்கு ஏதாவது அறிகுறி பாத்தீங்களா? கலர் மாறிடுச்சா? ஹைட் மாறிடுச்சா? இல்ல பாக்குறதுக்கு இன்னும் அப்படியே பரிசுத்தமா தெரிறீங்களா? இப்போ என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னா வேத வசனம் சொல்லுது, வாயில அறிக்கையிட்டு இருதயத்துல விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாயின்னு சொல்றதை நான் செஞ்சிருக்கிறேன். அது அப்படி சொல்லுமானால் ரட்சிக்கப்படுறது இப்படிதான் வழின்னு சொல்லுமானால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் இல்லையா? அவ்வளவுதான். அதைத்தான் செய்ய சொல்றோம். சுகத்தை குறித்தும் பொருளாதாரத்தை குறித்தும் எல்லாவற்றை குறித்தும் அதைத்தான் செய்ய சொல்றோம்.